Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season four episode six தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சீலை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கும். அதுக்கப்புறமா மற்ற செக்டார்ல இருந்தா வந்துலாம் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஒரு வழியாக நம்ம ஹீரோ என்ன பண்ணியிருப்பான், சந்தில் சிந்து பாடுற மாதிரி உள்ளுக்குள்ளே இறங்கியிருப்பான். அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ சுற்றி இருக்கவங்க எல்லாம் பார்க்குறாங்க, யாரா இது சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தன் உள்ளுக்குள்ளே வரான் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த செக்டார் லீடர் பார்க்குறான், யாரா இந்த பையன், நம்மளாலே முடியல பாரு, கரைஞ்சு மண்ணோட மண்ணா போக போறான் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் எதிர்பார்க்காத வகையில் அந்த ஒரு சீலை அசால்ட்டாக உடச்சிட்டு அதை கையில் எடுத்துக்கிட்டு அவன் ஓடியே போயிட்டான். அப்படியே திரு திரு முழிக்கிறான் அந்த செக்டார் லீடர், என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, புடிங்கடா அவனை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இப்போ அவனை துரத்திக்கிட்டு ஒரு கும்பல் ஓடி வருது. முன்னாடி ஓடி வருது யாரா அப்படின்னா நம்ம ஹல்கு. இப்போ நம்ம ஷாவ்தியா என்ன பண்ணுது, ஹீரோக்கு கொஞ்சம் பவரை கொடுக்குதுப்பா. அவன் ஓங்கி அடிக்கிறான் பாருங்க ஒரு அடி, அந்த ஹல்கு எங்கேயோ போய் விழுந்துட்டான். எல்லாருமே அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறானுங்க. அந்த செக்டார் லீடர் மறுபடியும் கத்துறான், ஏ நிக்காதீங்கடா, துரத்திட்டு போங்கடா, முதல்ல அவனை பிடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ கீழே விழுந்தவன் எந்திரிச்சு அந்த செக்டார் லீடர் கிட்ட சொல்றான், ஏங்க அந்த பையன் தாங்க, அவன் பேர் தாங்க லிந்தாங்க, நம்ம யங் மாஸ்டர் அவன் தான் தூக்கிட்டு போனான் அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாரு மத்தவங்க கிட்ட, இங்க பாருங்க, இந்த பிரச்சனை வந்து இன்செக்டா இருக்கும் லிந்தாங்க்கும் நடுவுல, நீங்க யாராவது உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களை நான் எனிமியா பார்க்கணும் அப்படிங்கிறான். இப்ப யாரும் உள்ளுக்குள்ள வரல. அவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, லிந்தாங்க துரத்திட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த டீமன் செக்டாரை சேர்ந்த அந்த மனுஷன் இருக்கார்ல, அவர் கீழே இறங்கி வராரு. அந்த பொண்ணு கேட்கிறா, என்னப்பா இப்படி ஆயிப்போச்சு, அவன் சீலை உடச்சு கொண்டு போயிட்டானே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. அவர் என்ன சொல்றாரு, இங்க பாருமா, எப்படி பார்த்தாலும் இன்செக்டாரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ஆளு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், இப்ப நம்மளால முடிஞ்சது ஒண்ணுதான், கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, லிந்தாங்க எப்படியாவது அந்த சீலை எடுத்துக்கிட்டு அங்க வந்து எஸ்கேப் ஆயிடணும்னு மட்டும் வேண்டிக்கோ அப்படிங்கிறாங்க. வெளியில இந்த யங் மாஸ்டர் பாக்குறான், ஆ மொத்த செக்டாரும் அவனை துரத்துது, இன்னைக்கு செத்தாண்டா அவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான், வாயை விட்டு சொல்லிட்டான். ஷாவியானுக்கு கோவம் வந்துச்சு. அப்படியே பயங்கர கொலவெறியோட வந்து என்ன பண்ணுது, அதோட வால்ல அவனை அப்படியே சுருட்டி புடிச்சுக்கிட்டு பறந்து போகுது. அதுவுமே பின்னாடி நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா உசுரை கையில புடிச்சுக்கிட்டு பயங்கர வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். அதான் ஷாவுதியா சொல்லுது, டேய் வேகமா போடா வேகமா போடா அப்படிங்குது. அவன் என்ன சொல்றான், நான் ஆல்ரெடி ஃபிஃப்த் இயர்ல தான் போய்கிட்டு இருக்கேன், கம்முன்னு இருங்கிறான். அவனுக்கு பவர் பத்தல. ஸோ ஷாவுதியா என்ன பண்ணுது, கொஞ்சம் பவரை கொடுத்த உடனே இன்னும் வேகமா போக ஆரம்பிச்சிட்டான். இந்த ஆன்சிஸ்டர்ஸ்க்கு ஒன்றும் புரியல, என்னடா இவன் பயங்கர வேகமா போறான், இவனை விடக்கூடாது, பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவனுங்கிட்ட இந்த பப்பட்டை ரிலீஸ் பண்றானுங்க. பப்பட் வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களோட வேகமா போகுது. இப்ப ரெண்டு பப்பட் போகுது அந்த இடத்துல. ஹீரோவால ஒன்றும் பண்ண முடியல. அவன் என்ன பண்றான், அவனுடைய பப்பட்டை ரிலீஸ் பண்றான். இவனுங்க பாக்குறானுங்க, டே இந்த பையன் கிட்ட கூட பப்பட் இருக்குடா, அதுவும் ஹை லெவல் பப்பட் வச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறானுங்க. இப்போ ஆப்பனன்ட் சைட்ல ரெண்டு பப்பட் இருக்கு, ஆனா நம்ம கிட்ட ஒரு பப்பட் தான் இருக்கு. ஸோ நம்ம ஹீரோவும் இறங்கி சண்டை போட வேண்டிய ஒரு நிலைமை. அவன் என்ன பண்றான், அந்த டிமானிக் ஏப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அந்த பப்பட்ஸ் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்ப சண்டை வந்து பாத்தீங்கன்னா டூ வர்சஸ் டூ அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. அந்த ஆன்செஸ்டர்ஸ் என்ன பண்றானுங்க, சீக்கிரமா சண்டையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவனுங்களும் உள்ளுக்குள்ள வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டூ வர்சஸ் டூ அப்படிங்கிறது இப்போ ஃபோர் வர்சஸ் டூவா மாறி போச்சு. நம்ம ஹீரோவால இதுக்கு மேல சமாளிக்க முடியுமா?
இந்த கேப்ல பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாருமே அந்த இடத்துல சூழ்ந்துட்டாங்க. ஸோ வந்தவங்க என்ன சொல்றானுங்க, ஒழுங்கு மரியாதை ட்ரெஷரை கொடுத்துரு, நீ மட்டும் கொடுத்துட்ட அப்படின்னா அட்லீஸ்ட் வழி இல்லாத ஒரு சாவையாச்சும் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கூட உயிரோட விடுறேன்னு சொல்லல. இப்போ ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, இங்க பாரு நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வேலை செஞ்சோன்னு வச்சுக்கோ கண்டிப்பா டிஃபீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள அந்த செக்டார் லீடரும் வந்துட்டான்ப்பா. அவன் வந்த உடனே நம்ம ஹீரோவை பேர் சொல்லி கூப்பிடுறான் லிந்தாங்னு. பேர் சொல்லி கூப்பிட்ட உடனே தான் மற்றவங்களுக்கு தெரியுது, ஆடா இவன் தான் யங் மாஸ்டர் கடத்தி கொண்டு போனால அப்படிங்கிறது தெரியுது. இப்போ வந்தவன் என்ன சொல்றான், அதாவது அந்த லீடர் என்ன சொல்றான்னா, உன்னால் அந்த சீலை உடைக்க முடியுது அப்படின்னா அப்ப நீயுமே அந்த ஏன்ஷியன்ட் செக்டாருக்கு போயிட்டு வந்திருக்க, ஒருவேளை இது எப்படி ஓப்பன் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன் உனக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், எப்பா நீ வந்து என்ன ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்ற, இங்க பாரு உனக்கு என்ன தெரியுமோ அவ்வளவுதான் எனக்கு தெரியும், அதுக்கு மேல ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறான். அப்படியா, உன்னை நான் முதல்ல பப்பட்டா மாத்துறேன், அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் நீ சொல்ல போற அப்படிங்கிறான்ப்பா. இப்ப எல்லாரும் சேர்ந்து இவனை அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஃபார்மேஷன் அப்படிங்கிற ரெடி பண்றாங்க. இப்ப நம்ம ஹீரோ கேட்கறான் ஷாவ்தியா கிட்ட, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வேலை செஞ்சா எந்த அளவுக்கு நமக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்கறான். அது என்ன சொல்லுது, முப்பது பர்சன்ட் சான்ஸ் தான் இருக்குது அப்படிங்குது. ஆஹா இதனடா வம்பா போச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது நம்ம ஷாவியான் வருமா அவனை தூக்கிக்கிட்டு வந்து அவனை பொத்துன்னு கீழே போடுது. இப்ப நம்ம ஹீரோக்கு மறுபடியும் இன்னொரு சான்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. அவனை தூக்கி நிக்க வச்சுட்டு பேச ஆரம்பிச்சிட்டான். அவனா கத்துறான், அப்பா காப்பாத்து காப்பாத்து அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ சொல்றான், ஒன்னும் கவலைப்படாதடா, நான் உன்னை பத்திரமா அமுச்சு வச்சிடுறேன், நான் சேஃபா போனதுக்கு அப்புறம் உன்னை நான் சேஃபா விட்டுறேன், கவலைப்படாத, யாராவது கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பா அவனை கொன்றுவேன் அப்படிங்கிறான். இப்ப அந்த பப்பட் செக்டர் லீடர் என்ன சொல்றானா, இங்க பாரு தம்பி, இவனை விட்டுரு, ட்ரெஷரையும் கொடுத்துரு, நான் வந்து உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், இங்க இருந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீ திரும்பி போயிடலாம் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ சொல்றான், இந்த மாதிரி நான்சென்ஸ் மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்து, இவனை நான் கொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன், நீ இந்த மாதிரி பக்கத்துல வந்து நான் கொன்றுவேன், முதல்ல உங்க ஆட்கள் எல்லாரையும் பின்னுக்கு போக சொல்லு அப்படின்றான். இவனுக்கும் வேற வழி இல்லை, சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்னாடி போங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ப்பா. இப்போ இவனை கூட்டாங்க வந்து கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த லீடர் ஒரு வேலை ஒன்று செய்யறான் பாருங்க. பெத்த புள்ளையே அட்டாக் பண்ணி, அதாவது பெத்த புள்ளையோட உடம்பையே தொலைச்சிக்கிட்டு நம்ம ஹீரோவை போய் அட்டாக் பண்ணுது. அது எவ்வளவு குரூவலான ஒரு மெத்தடு. இருந்தாலும் மொத்தத்துல அந்த பையன் ஒன்றும் சாகல. டேய் இவனுக்கு எதுவும் ஆகல, முதல்ல இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுங்கடா, நான் அவனை துரத்திட்டு போறேன், சீக்கிரம் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு அப்போ நம்ம ஹீரோ துரத்திட்டே போறான். அவன் லிந்தாங்குமே வந்து பார்த்தீங்கன்னா காயம் பட்டிருக்கு, ஆனா உயிர் போற அளவுக்கு காயம்லாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் ஷாவியா மேல உட்காந்து போயிட்டு இருக்கான். ஷாவிதேவ் என்ன சொல்லுது, டேய் அந்த ஆள் விடலடா, கண்டினியூஸா துரத்திட்டு வரான்டா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ ஷாவியான் வந்து ஒரு பீஸ்ட், அது எவ்வளவு வேகமா பறந்து போகும், அந்த பீஸ்டுக்கு ஈக்குவலா இவனுமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க பின்னாடி. என்னடா அந்த ஆள் விடாம வந்துகிட்டே இருக்கான், வேகமா போ வேகமா போன்றான். இது எவ்வளவுதான் பறக்கும், தன்னால முடிஞ்ச வரைக்கும் வேகமா போகுது. பின்னாடி வெறும் துரத்திட்டு மட்டும் வந்தா பரவாயில்ல, அவன் அட்டாக் வேற பண்றாங்க. இப்படியே போனவன் ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான இன் எனர்ஜி அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கான். அந்த டைம்ல இந்த செக்டார் லீடர் பண்ண ஒரு அட்டாக்ல நம்ம ஹீரோ கீழே விழுந்துட்டான். அங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு வழியுமே கிடையாது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பள்ளத்தாக்கு தான் இருக்கு. அது ஃபுல்லா இன் எனர்ஜி பயங்கரமா இருக்கு. உள்ள விழுந்தா சாவு கன்ஃபார்ம், வேற வழி இல்லை. என்ன பண்றது, அவன்கிட்ட இருக்க ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் அந்த கிரியேஷன் டெக்னிக் தான், அதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்க மொத்த எனர்ஜியுமே திரட்டி அந்த ஒரு பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான்.
இந்த மனுஷன் பார்க்குறான், ஓ கிரியேஷன் டெக்னிக்கா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, ஆனால் நீ இப்போ இருக்க கண்டிஷனில் அதோட பத்து பர்சன்ட் ஸ்ட்ரென்த்தை கூட உன்னால் யூஸ் பண்ண முடியாதே, என்ன பண்ண போற அப்படிங்கிறான். இந்த ஒரு அட்டாக்ல பயங்கரமான எனர்ஜி அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுதுங்க. பின்னாடி வந்துட்டு இருக்காங்களா அவனுங்க பார்க்குறானுங்க, டேய் என்னடா எனர்ஜி இது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க போல தெரியுதுன்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து அவங்களும் வந்துட்டாங்க. இப்போ இவன் என்ன எதிர்பார்த்தானா நம்ம ஹீரோ இறந்து போயிருப்பான் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் ஹீரோ சாகலாம் இல்லை, உயிரோட தான் இருக்கான். இதுக்கு மேலே அவன் உடம்புல தெம்பும் கிடையாது, இவனால் ஓடவும் முடியாது. அதான் அவனுங்க சொல்றானுங்க, தம்பி ஒழுங்கு மரியாதை ட்ரெஷரை கொடுத்துரு, அட்லீஸ்ட் உன் உடம்பையாச்சும் முழுசா விட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ பார்க்குறான், இதுக்கு மேலே வேற வழியே கிடையாது, ஒரே ஒரு வழிதான், உனக்கு ட்ரெஷர் தானே வேணும், முடிஞ்சா வந்து வாங்கிக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு ஷாவியான் மேலே ஏறி அந்த ஒரு பள்ளத்தாக்குல குதிக்க போறான்ப்பா. இந்த ஆள் தடுக்கலான்னு பார்க்கறான், இந்த ஆள் உடம்புலயும் தெம்பு கிடையாது. ஸோ அவன் வந்து பள்ளத்தாக்குல குதிச்சுட்டான். இவனுங்க வேகமா போறானுங்க, ஆனா உள்ளுக்குள்ள யாரும் இறங்கல. அந்த ஆள் என்ன சொல்றான், போங்கடா அவனை பிடிங்கடா அப்படிங்கிறான். அதான் அவனுங்க சொல்றானுங்க, எப்பா உள்ளுக்குள்ள போனா சாவு கன்ஃபார்மு, போனவன் எவனும் இது வரைக்கும் வந்தது கிடையாது அப்படிங்கிறானுங்க. சரி வேற வழி இல்லாம என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு பள்ளத்தாக்கை சுத்தி பயங்கரமான பாதுகாப்பா போடுங்க, அவன் இங்கேருந்து உயிரோட போகவே கூடாதுடா அப்படிங்கிறானுங்க. இங்க தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.